மீன் போடுறாங்க. மாங்காய் போட்டு மீன் குழம்பு செம்மையாக இருக்கும்.
ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஒரு மதிய லன்ச் விலாக் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். என்ன நான்வெஜ்னு பார்க்குறீங்களா? என்னோடய ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்டோட அப்பா வந்துட்டு நான்வெஜ் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க. சிக்கன் மட்டும்தான் நாங்கள் வாங்கினோம். ஃபிஷ்ஷெல்லாம் அவர் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ அதை தான் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து சூப்பராக சமைப்பாப்புல இல்லையா, அவர்கிட்ட கொடுத்து சமைக்க சொல்லியிருக்காங்க. அவர் சமைக்கிறாரு, நான் ஹெல்ப் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே அரைச்சி தான் சூப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க. வெங்காயம் 2 ஜார் இருக்குது, சின்னது பெருசுன்னு ஒரு தடபுடலாக சமையல் ஓடிட்டு இருக்குது. ஃபுல்லும் நான்வெஜ் சமையல். நான் சும்மா அப்படியே கிளறி கிளறி கொடுத்துக்கிட்டு அரைச்சி கொடுக்கறது, எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி ஹெல்ப்பர் வேலை பார்த்துட்டு இருக்கேன் நான். தடபுடலாக சமையல் நடந்துகிட்டு இருக்குது. எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைச்சி ஊற்றி தான் இன்றைக்கி செய்கிறாங்க. ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறாங்க ஹஸ்பண்ட். நல்லா திக்காக அப்படியே தொக்கு மாதிரி வச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, சிக்கன் 65 அது இதுன்னுட்டு பாருங்கள் கிச்சனே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பூண்டு எல்லாமே பத்தலை, நிறைய எடுத்துகிட்டே இருந்தோம். இஞ்சி ஏற்கனவே பாதி பூண்டுல இஞ்சிலாம் அரைச்சி அது போயிடுச்சு. இது செகண்ட் வாட்டி போயிட்டுருக்கு. ஏன்னா நிறைய செய்கிறாங்க இல்லையா, அதனால் நான் தாங்க இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பூண்டு உரிக்கிறது, இஞ்சி உரிக்கிறது, இது கொடும்புளி ஏதோ சொல்லுவாங்க இல்லைங்களா, மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டு மீன் குழம்பு. புளியெல்லாம் ஊற வச்சாச்சு. இது வீட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு இருக்காங்க. இது சிக்கனுக்கு ரெடி ஆகுது. சிக்கன் அப்படியே தொக்கு மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா அது கொண்டு போய் கொடுக்கணும், அதனால் டைம் பார்த்துட்டு வேக வேகமாக பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபிஷ்ஷுக்கு ஆல்ரெடி வந்துட்டு மசாலாலாம் தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க ஃப்ரை பண்ணுறதுக்கு. குழம்புக்கு மட்டும் வெளியில் வச்சுருக்காங்க. மாங்காய்லாம் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி எல்லாமே வச்சுட்டாங்க. புளியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ சிக்கனை ரெடி ஆகிட்டே இருக்குது. அடுத்தடுத்து வேலை போயிட்டே இருக்குது. கூடவே ரசம் மட்டும் வச்சு கொடுத்துட சொல்லியிருக்காங்க. அது லாஸ்ட்டாக நான் வச்சு கொடுத்துட்டேன். உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்குது.
சிக்கன் மட்டும்தான் ரொம்ப லேட் எடுத்த மாதிரி ஃபீல் ஆச்சு. இப்போல்லாம் வர சிக்கன் என்னன்னு தெரியல, சீக்கிரமாக வேகவே மாட்டேங்குது. எங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியே நடக்குதா என்னன்னு தெரியல. நிறைய வாட்டி நடக்குது, சிக்கன் வேகவே மாட்டேங்குது. எங்கள் வீட்டு கீழ் வீட்டு அம்மா வந்துட்டு குக்கரில் வச்சுருவாங்க. விசில் ஒரு 6-7 விட்டுருவாங்க. விசில் அடிக்கும் போதெல்லாம் சிக்கன் குழம்பு வாசனை மணக்கும், இது வரைக்கும் வரும். ஆனால் husband cooker rice maximum avoid பண்ண சொல்லிடுவாங்க.
ஓ ஆ
சரிப்பா.
ஃபிஷ் எடுத்தாச்சு ஃப்ரிட்ஜில் இருந்து. ஏற்கனவே மசாலாலாம் போட்டு வச்சது இல்லைங்களா, அப்போ எடுத்தாச்சு. நீ செய்ய வேண்டியது தான். சிக்கனும் கொதிச்சுட்டு இருக்கு. என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ப்ரில்லியன்ட்டுங்க, முன்னாடியே இது பண்ணிட்டாரு. அப்போவே சொன்னாங்க, இந்த சிக்கன் வேக லேட் எடுக்கும், அதனால் ஃபஸ்ட்டு சிக்கன் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் போயிட்டாங்க. ஏன்னா இப்போலாம் வர சிக்கன் நமக்கு ரொம்ப டஃப் கொடுக்குது. பசங்கள்லாம் வந்திருக்காங்க, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டும் வந்திருக்காங்க. ஹாலில் எல்லாரும் இருக்காங்க.
இது வறுவலுக்கு,
இது குழம்புக்கு இந்த தலை வாழெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க இல்லையா, அதனால் அதெல்லாம் அங்கே எடுத்து வச்சுட்டாங்க. அடுத்தது மீன் குழம்பு தான் வைக்கணும், அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த குடம்புளி சாதா புளி 2 புளியுமே ஊற வச்சுருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட ரெடியாக இருக்குது.
சொல்ல வேண்டாம் சொன்னீங்க.
வறுக்கிறத குழம்பு மட்டும் எடுத்துக்கணும்.
அவங்க வாங்கி கொடுத்தது அவங்க குழம்பு குழம்பு மீன்.
ஆமா, இப்போ இது வீடியோவில் ரெக்கார்ட் ஆயிருச்சு.
ஆ
இது வீடியோவில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அந்த அண்ணா பார்த்தாங்கன்னா உங்களை என்ன நினைப்பாங்க?
எந்தண்ணா?
நீங்கள் எதை எடுத்துட்டு போகணும்?
அவன் வந்து குழம்பு மீன் வச்சு கொடுத்துருங்கன்னு அப்புறம் அதில் போய் வறுக்காத குழம்பு போயிடுன்னு.
ஆஹா, குழம்பு மீன் மட்டும் கொஞ்சோண்டு குத்துறா, நைட்டு தான் சாப்பிட போறாராம்.
அவர் வறுக்கிறது சாப்பிட மாட்டார், வறுக்கிறத அவர் சாப்பிட மாட்டார்.
தெரியல, குழம்பு மீன் மட்டும் கொஞ்சோண்டு குத்துருவாரு. சரியா? ஏன்னா நான் இதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் பிஸி ஆகிடும், துணி துவைக்கிறது மற்ற வேலையெல்லாம்.
இப்படி கனவோட.
மீன் குழம்பு சட்டியில் தான் செய்கிறோம். இந்த சட்டி எங்கள் மாமனார் எனக்காக வாங்கி கொடுத்தாரு. நான் மாமனார்கிட்ட கேட்டேன் சட்டி வேணும்னு, வாங்கி கொடுத்தாங்க.
வரமேட்டா.
ஆ
What is this?
நம்ம அண்ணா வந்து விருந்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. எப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. இவரும் அந்த விருந்தில் இருக்கார். இவங்கெல்லாம் ஒரு கேங்கு.
ஆ இதா நான் இப்போ இதில் ஒன்று போட்டான், இப்போ பிலிப்ஸில் அரேஞ்ச் போட்டாங்க.
எது? ஆ ஆ
4 ஹவர்ஸ் தெரியுமா நான் ஸ்டாப்பா. டல்லா போது ஆஃப் பண்ணிட்டு போட்டால் இன்னொரு 4 ஹவர்ஸ் தெரியுமா.
எங்கே வருது? நான் யூஸ் பண்ணுறது அப்படியே இருந்தாலும் எனக்கு சும்மா நான் போடவே மாட்டேன்.
உனக்கு இன்வெர்டர்லாம் இருக்குல்ல
போட்டாலுமே எரியாது. இந்த கிச்சனில் இன்வெர்டர் லைன் கொடுக்கலையே,
கிச்சனு, அந்த ஒரு லைட் தானா?
கிச்சனில் இன்வெர்டர் லைன் எடுக்கல. ஏன்னா நான் டேரெக்டாக பேச டேரெக்டாக வந்து லைட்டில் இருந்துச்சு.
இது நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்ப்பா. எங்கள் ஆஃபீஸ் பேட்டரி தேவையில்லாமல் கொடுத்துட்டேன்.
நீ தான் நான் கொடுத்தாங்க எடுத்துன்னு வர போகிறேன்.
ஏன்டா இதை வாங்கி போய் யூஸ் பண்ணுறேன் நான்? ஆனால் எங்கள் ஆஃபீஸில் அவ்வளோ யூஸ் பண்ணி 1.5 ஹவர் போகும்.
ஆ
6 லைட்டு போகும், 2 ஃபேன் 3 ஃபேன் ஓடும். ஒரு லைட்டு 2 ஃபேனு போனால் போதும்.
பாரு, உன் பையன் பாப்பா இடிச்சுட்டானா?
பாப்பாவா?
இடிச்சுட்டானா? லைட்டா இடிச்சுட்டானா?
ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு கால் மேலே கால் வந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து, என்ன ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே வெயிட்டிங்கில் இருக்காங்க. இங்கேருந்து சமைச்சு அங்கே கொண்டு போய் அவங்க வீட்டில் விருந்து. இதெல்லாம் என்னென்னு கேட்டுக்கோங்க, இதெல்லாம் நியாயமே கிடையாது. எங்கே சமைச்சா இங்கே தானங்க எல்லாரும் வீட்டில் வந்து சாப்பிட்டு போகணும். இங்கேருந்து சமைச்சு அந்த வீட்டில் கொண்டு போய் அவங்கெல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்களாம். இதுக்கு பேர் விருந்தா? ஆனால் இந்த விருந்து யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. என்னமோ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
முடிஞ்சிச்சா?
இல்லை, என்ன பண்ண லைட்டாக வேணும்.
சிக்கன் மட்டும் வேகவே இல்லை, லேட் எடுத்துருச்சு. ஆனால் ஒரு வழியாக வெந்துருச்சு. போதும் போதும்னு ஆயிடுச்சு ஹஸ்பண்டுக்கு இந்த சிக்கன் செய்கிறதுக்குள்ள. அப்புறம் இந்த சட்டியை பற்றி சொல்லணும்னா, மீன் குழம்பு வைக்கிறதுக்காகவே இந்த சட்டியை நான் வாங்கியிருக்கேன். எங்கள் மாமனார் எனக்காக வாங்கி கொடுத்தாரு. ஸோ மாமனாரோட ஞாபகார்த்தமாக அதை நான் பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கேன்.
மீன் குழம்பு எல்லாமே அரைச்சி ஊற்றிருக்காங்க.
மாங்காய் போட்டு மீன் குழம்பு சொல்லியிருந்தீங்களா, மாங்காவை எடுத்துகிட்டு இருக்காங்க ஹஸ்பண்ட். இதோ கட் பண்ணி போட்டுட்டாங்க.
மாங்காய் போட்டு மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருச்சு.
எனக்கு சிங்கில் பாத்திரம் இருந்தால் பிடிக்காது. நான் கையோட கையாகவே வேலை முடிச்சிருவேன். நான் சமைக்க வந்தாவே அப்படி தான், சிங்க்கு க்ளீன் பண்ணிட்டு தான் போயிடுவேன் நான்.
மீன் போடுறாங்க. மாங்காய் போட்டு மீன் குழம்பு செம்மையாக இருக்கும். எனக்கு அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் கேட்டாங்களாம். ஏ மீன் குழம்பு இங்கே சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்குது. சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 2 நிமிஷம் தான். மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு வடிக்க போகிறேன். கொத்தமல்லியெல்லாம் போட்டு ஃபைனல் டச் பண்ண போகிறாங்க மீன் குழம்புக்கு.
சட்டியில் வச்ச மீன் குழம்பு எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஃபைனலாக மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. சூப்பராக இருக்குங்களா? அப்படியே என்ன பண்ணாங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொண்டு போயிட்டு கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் கூட வீட்டில் வைக்கல, ஏன்னா நானும் சாப்பிட மாட்டேன் மீன் குழம்பு, அதனால் சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஸோ ஹஸ்பண்ட் அப்படியே கொண்டு போயிட்டாங்க. எப்படி இருக்குது சொல்லுங்கள். நல்லா திக்கா நல்லா இருக்குங்களா?
ஆமாம்,
என்ன வேணும்? நான்
அது உடஞ்சிரும். அதை போட்டு பொறுமையாக தூக்கணும்.
கவரில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்க.
ஃபிஷ் ஃப்ரை பண்ணியாச்சு. அது ஆல்ரெடி பேக்கிங் போயிருச்சு. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. இப்போ ஹஸ்பண்ட் பேக்கிங்கில் தான் இருக்காங்க. அதான் என்ன வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், விருந்து முடிஞ்சிருச்சு.